போராட்டம் இல்லாமல் இந்த ஜனாதிபதி எங்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்தாரு.
විනායමෝදී 1800යි.
HNB Finance தங்க கடனிடமிருந்து இப்பொழுது தங்க பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் முற்பணம்.
විනායමෝදී 1800යි. අබේසේකර 1800යි.
எங்களுக்கு மிக்க சந்தோஷம்.
අමෘතම්.
3000.
ஜனாதிபதிக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாங்கள் எப்பயுமே இந்த போராட்டம் பண்ணி பண்ணி தான் சம்பளம் வாங்குவோம். ஆனால் எங்களுக்கு இப்போ இந்த போராட்டம் இல்லாமல் இந்த ஜனாதிபதி எங்களுக்கு இந்த சம்பளத்தை வாங்கி கொடுத்தாரு. அவருக்கு கோடி நன்றி. இந்த பாருங்கள், நாங்கள் கை நிறைய சம்பளம் வாங்கிட்டு சந்தோஷமாக போகிறோம்.